Priyanka Bharath, T S R Meenakshi, Vaheesan Nikki.
Vaheesan
Amul dairy products வச்சு செஞ்ச உங்களோட டிஷ் பேர் என்ன?
Amul cheese potato aligot with spicy paneer.
ஏய் இங்க பாரு,
வேகல வேணாம், சாப்பிடாத.
உருளைக்கிழங்கு சாப்பிடணுமா?
உருளைக்கிழங்கு நீங்க சாப்பிடணும்னா சாப்பிடலாம்,
அப்புறம் மார்க் வராது. அதாவது காட்டுக்குள்ள போன கோடாரிய பார்த்து காட்டுல இருக்கிற மரம்லாம் சொல்லிச்சான், நம்மள ஒருத்தன் தான்டா அங்க இருக்கிற கைப்புடி அப்படின்னு. அது மாதிரிதான் நீயும்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
எதுக்கு இது சொன்னீங்க? எனக்கு புரியல. இவன் நார்மலா என்கிட்ட பேசினாலே எனக்கு புரியாது.
Vaheesan, இந்த டிஷ்ஷை வந்து நான் எதை வச்சு ஜட்ஜ் பண்றதுன்னு எனக்கு உண்மையா தெரியல.
ஆமாண்ணா,
ஒரு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் இருக்கிற டாஸ்க்கு உண்டான டிஷ்ஷா இது பார்க்க முடியல. என்னன்னு இதை ஜட்ஜ் பண்ண முடியல. அதான்
நல்ல வேலை இன்னைக்கு எலிமினேஷன் இல்ல, இல்லன்னா Vaheesan காலி.
ஒரே செகண்ட்
பாம போட்டுற.
நீ பயங்கரமான ஆளியா.
நான் உன்கிட்ட அப்பவே படிச்சு படிச்சு
நிக்கி அவர் சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்ட்
கரெக்டா? ஆமா, சைலண்டா இருந்துரு,
சைலண்டா இருந்துரு. அவ்வளவுதான்.
ஆனா நான் சொல்ல தலைப்பு செய்தி உண்மையாயிடுச்சு. நண்பனை நம்பி நடு ரோட்டில் வந்தார் Vaheesan.
நான் அப்பவே சொன்னேன் தானே,
இல்ல இல்ல. ஆனா இன்னைக்கு ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு ஆனதுக்கு காரணம் நிக்கி.
யார பார்த்து என்ன வார்த்தை சொல்றீங்க?
செஃப் இன்னொன்னு வேற செஞ்சான். அந்த உருளைக்கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அது எப்படி இருக்குன்னு தெரியல.
இன்னும் ரெண்டே ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்களேன். உங்களோட டிஷ்ஷை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு கொட்டுவா கொட்டுன்னு கொட்டுவா. அது வரைக்கும் சத்த நேரம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். நான் மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு பார்த்தா நான் வேணா சொல்லவா?
இல்ல அவங்களே கண்டுபிடிச்சாங்க.
அரை மணி நேரம் ஏதோ பாத்துன்னு பாத்துன்னு கிண்டி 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 லாஸ்ட்ல ஏதோ ஒரு பால்கோவா மாதிரி ஒண்ணு குடுத்துருக்காங்க. நீங்க சாப்பிடுங்க, நிம்மதியா தூக்கம் வரும் சார்.
அது
நாங்களே ஒரு எயிட் ஹவர்ஸ் கழிச்சு எழுப்பி விடுறோம்.
சரி, அடுத்து வந்து
T S R
Amul dairy products வச்சு செஞ்ச உங்க டிஷ் பேர் என்ன?
எது? மித்து சாமன்.
உப்பு அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு.
அவர் சொல்லுவாரு, அடி கம்முனு இருடா.
கிரேவி சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கு.
கிரேவி நல்லா இருக்கு,
Fantastic.
T S R Meenakshi, fantastic dish.
Thanks sir.
Figs வச்சு Kofta எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த கிரேவி.
Thank you sir.
ஆரம்பிக்கும் போதே பட்டு சொன்னார், அமுல் டெய்ரி ப்ராடக்ட் வச்சு பண்ணால் அது ப்ரிடாமினன்ட் அந்த ஃப்ளேவர் வரணும் அப்படின்ட்டு.
கண்டிப்பாக மூணு யூஸ் பண்ணேன் நான்.
மூணு யூஸ் பண்ணியிருக்கீங்க. ஆனால் மேத்தி இலை அது இந்த ஃபிக்கு அதான் டேஸ்ட்டு முதல்ல.
உருளைக்கிழங்கு, அந்த ஃபிக் அத்திப்பழம், அதுக்கப்புறம் மே வெந்தயக்கீரை,
மேலே கார்ன்ஃப்ளெக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன்.
அதான் அதெல்லாம் தான் வருது. பன்னீர் சீஸ் அதெல்லாம் வரல. கிரேவி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. கோஃப்தா கூட சூப்பர்.
ஓ
ஓகேம்மா, ஏதோ சாப்பாடு கொடுத்துருக்கீங்க, என்ன கொடுத்துருக்கீங்க?
சைடுல பாயசம்.
பாயசமா? ஐயோ, இவ்வளவு நேரம் பாயசமாடா கிண்டிட்டு இருந்தீங்க.
அக்கா டிஷ் பேர் என்னக்கா?
Amul garlic butter oyster mushroom with cream sauce.
Oyster mushroom with cream
cream sauce.
எதுவும் ஆகல உங்களுக்கு?
மூணு.
திருப்பியும் சொல்றேன் நான், தயவு செய்து இது பண்ணி யாருக்கும் கொடுத்துடாதீங்க.
தயவு செஞ்சு
நான் அப்பவே நினைச்சேனே.
இது வந்து கார்லிக் பட்டர் வச்சு நீங்கள் நல்லா சாட்டே பண்ணி ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாம் போட்டு சாட்டேட் மஷ்ரூம் மாதிரி ஒன்று பண்ணியிருக்கீங்க. அந்த ஆயிஸ்டர் மஷ்ரூமில் ஐம்பது நிமிஷம் டைமுக்கு இது வந்து மிஞ்சி போனால் பதினஞ்சு நிமிஷம் ஆகும்.
ஆக்சுவலாக அவங்க வந்து மில்க் பன் அது அது ரைஸ் ஆகல, ஸ்டீம்டு பன், அதை வச்சு நம்ம இது
மாதிரி எதாவது பண்ணியிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். நைஸ்
அண்ணா தேங்க்ஸ்ண்ணா. அக்கா thank you. வாகிசா
T S R very good, very good cooking.
Healthy Grocer பெருங்காயம் வழங்கும் Top Cook Dupe Cook Season two உடன் வழங்குவோர் Anuj Tiles, Fortune refined sunflower oil மற்றும் அமுல்.